தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்று படிக்கும் பாடம் இடுகுறி பெயர், காரணப்பெயர். பெயர் சொற்களின் வகைகளை சென்ற வகுப்பில் நாம் கண்டோம். இன்று நாம் படிக்கும் பாடம் இடுகுறி பெயர், காரணப்பெயர். நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயர், காரணப்பெயர் என இரு வகையாக வழங்கியுள்ளனர். அவை வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயர், காரணப்பெயர் என இரு வகைப்படுத்தியிருக்கிறாங்க. இடுகுறி பெயர் அப்படின்னா நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள். எந்த காரணமும் கிடையாது, அவங்களா இதுக்கு வந்து இந்த பேர், இதுக்கு வந்து இந்த பேர் எப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வழங்கக்கூடிய பெயர் வந்து இடுகுறி பெயர். அவங்களா சொல்கிறது, அவங்களா குறிப்பாக சொன்னது இடுகுறி பெயர். அதை வந்து நாம் இப்போ வரைக்கும் மாற்றாமல் அதே பெயரோடு தான் நம்ம வழங்கிட்டு வரோம். மண், மரம், காற்று. ஏன் மண்ணுன்னு பேர் வந்தது, ஏன் மரம்னு பேர் வந்தது, ஏன் காற்றுன்னு பேர் வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து அதை அப்படியே தான் பயன்படுத்திட்டு வரோம். இதை தான் நம்ம இடுகுறி பெயர்கள்னு சொல்கிறோம். இந்த இடுகுறி பெயர்கள்லேயே பொது பெயர், சிறப்பு பெயர்னு இருக்குது. பொது பெயருங்கிறது எல்லாத்துக்குமே, இப்போ மண் அப்படிங்கிறது எல்லா அந்த மண் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம மண்ணுன்னு சொல்கிறது. மரம்னா எல்லா மரங்களையும் குறிப்பது, காற்றுனா எல்லா காற்றையும் குறிப்பது. ஆனால் சிறப்பு பெயருங்கிறது இந்த பொது பெயர் இருக்குல்ல, இப்போ மண், மரம், காற்று, இதை வந்து சிறப்பாக ஒன்று சொல்லும்போது, குறிப்பாக ஒரு பொருளை குறிப்பிட்டு சொல்லும்போது, மண்ணுன்னா இப்போ செம்மண் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை மண்ணுன்னு சொல்லலாம், அது பொது பெயரில் வரும். செம்மண்கும்போது அது இடுகுறி சிறப்பு பெயரில் போயிடும். ஏன்னா குறிப்பிட்ட செம்மையாக இருக்கிறனால அதை செம்மண் அப்படின்னு சொல்கிறோம். கரிசல் மண், கருப்பாக இருக்கிறனால அதை கரிசல் மண்ணுன்னு சொல்கிறோம். வண்டல் மண், ஆற்று சமவெளிகளில் கிடைக்கிறதுனால அதை வண்டல் மண் சொல்கிறோம். இப்படி அந்த அந்த தன்மையை பயன்படுத்தி அதை வந்து பிரித்து காட்டுறோம்ல, அப்படி இருக்கும்போது அது சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். இது வந்து இடுகுறி பெயர், பொது பெயர், சிறப்பு பெயர். இப்போ பொது பெயர் பாருங்கள். ஒரு இடுகுறி பெயர் அத்தன்மையோட எல்லா பொருட்களுக்கும் பொதுவாக குறிப்பிடுறது தான் இடுகுறி பொது பெயர். பாருங்கள், மண், மரம், காற்று எல்லாமே, மரம், காடு, இது எல்லாமே வந்து பொது பெயரில் அடங்கும். இது சிறப்பு பெயர் பாருங்கள். ஒரு இடுகுறி பெயர் குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் கருத்தி குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர். குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் உணர்த்துவது இடுகுறி சிறப்பு பெயர். பாருங்க, அதாவது மண் அப்படிங்கிறது எல்லா மண்ணையும் குறிப்பது. அதே இது செம்மண், களிமண், வண்டல் மண், இந்த மாதிரி சொல்லும்போது அது குறிப்பிட்ட பொருள். செம்மண்னா செம்மையாக இருக்கிற மண்ணை மட்டும்தான் செம்மண் சொல்கிறோம். வண்டல் மண் ஆற்று சமவெளிகளில் கிடைக்கிறதா வண்டல் மண். அதே மாதிரி மரம்னு எடுத்துக்கிட்டால் வாழை மரம், தென்னை மரம், பலாமரம், இதெல்லாம் வந்து அந்தந்த குறிப்பிட்ட மரங்களை தான் குறிக்கிறது. அது மாதிரி காடுங்கிறது பொதுவாக இருக்கிறது. அதே இது கருவேலங்காடுன்னா அந்த குறிப்பிட்ட காட்டை மட்டும்தான் கருவேலங்காடு அப்படின்னு சொல்கிறோம். இப்படி குறிப்பிட்டு சொல்கிறத வந்து நம்ம ஈடுகுறி சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். பொதுவாக குறித்தா அது பொது பெயர், குறிப்பிட்டு குறித்தா அது சிறப்பு பெயர். பொதுவாக குறிக்கும்போது அது பொது பெயர், குறிப்பிட்டு குறிக்கும்போது அது சிறப்பு பெயர். இப்போ அடுத்து பாருங்கள், காரண பெயர். நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டு வழங்கியிருக்கிறாங்க. அந்த காரணத்தோடு வழங்கிய பெயர்கள் எல்லாம் காரண பெயர்னு சொல்கிறோம். எடுத்துக்கிட்டு பாருங்கள், நாற்காலி. நாற்காலின்னு ஏன் பெயர் வந்தது? 4 கால்கள் இருக்கிறதுனால அதுக்கு நாற்காலி. 3 கால் இருக்கும்போது அதை முக்காலின்னு சொல்கிறோம். கரும்பலகை, பலகையில் கருப்பாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் கரும்பலகைன்னு சொல்கிறோம். இப்போ ஒயிட் போர்டுன்னு சொல்கிறோம். ஏன் ஒயிட் போர்டுன்னு சொல்கிறோம்? வெள்ளை பலகை. அது ஒயிட்டாக இருக்கிறனால அது ஒயிட் போர்டுக்கு வெள்ளை பலகைன்னு சொல்கிறோம். இப்போது இது எல்லாமே வந்து அந்த காரணத்தோடு வழங்கியிருக்கிறாங்க. இது காரண பெயர்னு சொல்கிறோம். இந்த காரண பெயர் அதுக்குரிய எல்லாத்துக்குமே பொதுவாக வழங்கி வந்தால் அது காரண பொது பெயர். இப்போ பாருங்கள், பறவை. பறவைன்னு ஏன் சொல்கிறோம்? பறக்கிறதுனால அது பறவை. அணிகலன். அணிகலன் ஏன் சொல்கிறோம்? அணிந்து கொள்வதனால அது அணிகலன். அணி அப்படிங்கிறது வந்து குரூப்பாக இருக்கிறதையும் குறிக்கும். ஒரு அணி, மக்கள் ஒன்று திரண்டதுனால அணின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அணிகலன்னு சொல்லலாம். அப்போ இது அணிகிறதுனால, நம்ம அணிந்து கொள்வதனால அதுக்கு பேர் அணிகலன்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஒரு அந்த காரணத்தோடு வழங்கியிருக்கு. ஆனால் பொதுவாக இருக்குது. இப்போ ஒரு குருவி பறக்குது, ஆனால் நம்ம குருவின்னு சொல்கிறது பறவை பறக்குதுன்னு சொல்கிறோம். இப்படி பொதுவாக தான் சொல்கிறோம். அதே இது அந்த பறவையோட பேரை வந்து சொல்லும்போது அது சிறப்பு பெயராக அமையுது. ஏன் சிறப்பு பெயராகுது? அந்த பறவைக்கு மட்டும்தான் அந்த பேர் வரும். மரங்கொத்தின்னு வச்சுக்கோங்க. மரத்தை கொத்துறதுனால அதுக்கு மரங்கொத்தி. அந்த மரங்கொத்திங்கிறது அந்த குறிப்பிட்ட பறவையை தான் சொல்கிறது. அதே மாதிரி வளையல்னு சொல்கிறோம். அணிகலன் எல்லாத்தையுமே வளையல்னு சொல்கிறது இல்லை, வளைஞ்சி இருக்கிற அணிகலனை வந்து வளையல்னு சொல்கிறோம். அப்போ வளையல்ங்கிறது அந்த குறிப்பிட்ட அணிகலனுக்கு பேராகி வருது. அப்படி குறிப்பிட்டு சொல்லும்போது அது காரண சிறப்பு பெயராகிருது. பொதுவாக சொல்லும்போது அது காரண பெயர். பறவை, அணிகலன் அப்படின்னு பொதுவாக வரும்போது அது காரண பொது பெயர். இதே இது அது குறிப்பிட்டு இங்கே பாருங்க, குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளும் வந்து காரண சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பொருளுக்காகி வருவது வந்து ஒன்றை மட்டும் சிறப்பாக சொல்கிறது. இப்போ பாருங்கள், எல்லா பறவைகள்லையும் மரங்கொத்தின்னு ஏன் சொல்கிறோம்? மரத்தை கொத்துறதுனால அது மரங்கொத்தி. அதே மாதிரி மீன் கொத்தி, மீன் கொத்திங்கிறது மீன் கொத்திங்கிற பறவை மீனை கொத்தி சாப்பிடும், அதனால மீன் கொத்தி. அதே மாதிரி குருவி, சிட்டுக்குருவின்னு சொல்கிறோம். குட்டியாக இருக்கிறனால அதுக்கு பேர் சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்கிறோம். இப்படி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த ஒரு பறவைக்கு தான் அது அந்த பேராகி வருது. அதனால் அது வந்து காரண சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். அதே மாதிரி அணிகலன் எல்லாத்தையும் அணிந்து கொள்றதுனால நம்ம அணிகலன் சொல்கிறோம். அதே இது காதில் அணிகிறனால அது காதணி அப்படின்னு சொல்கிறோம். இதே இது வளையல்ங்கிறது வளைஞ்சி இருக்கிறனால அதுக்கு பேர் வளையல். அந்த வளையல்ங்கிறது அந்த ஒன்றுக்கு மட்டுமே சிறப்பாக வர்றதுனால அதுக்கு அது வந்து காரண சிறப்பு பெயர்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு சில எக்ஸசைஸ் பார்க்கலாம். மதிப்பீடு. இடுகுறி பெயரை வட்டமிடுக. இடுகுறி பெயர் பாருங்கள், பறவை, மண், முக்காலி, மரங்கொத்தி. அப்போ பறவைங்கிறது பறக்கிறனால பறவை, முக்காலி மூன்று கால் இருக்கிறனால முக்காலி, மரங்கொத்தி மரத்தை கொத்துறதுனால மரங்கொத்தி. இது எல்லாமே காரணம் இருக்குது. மண்ங்கிறதுக்கு காரணம் இல்லை. அப்போ இது முன்னோர்கள் வழங்கிய அந்த பெயரை அப்படியே நம்ம சொல்கிறோம். அதனால் மண்ங்கிறது தான் இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. மரம், வளையல், சுவர், யானை. இப்போ இதுக்கெல்லாம் எதுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அவங்க சொன்னாங்க, அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணோம். அப்போ வந்து இதுக்கு வந்து என்னது, வளைஞ்சிருக்கறனால இதுக்கு வளையல்னு பேர் வச்சுருக்காங்க. அப்போ வளையல்ங்கிறது வந்து காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயர் பாருங்க, வயல், வாழை, மீன்கொத்தி, பறவை. மீன்கொத்தி பறவை இது ரெண்டும் காரண பெயராயிருது. வயல் அப்படிங்கிறது வந்து இடுகுறி பொது பெயராகுது. வாழைங்கிறது மரங்கள்லேயே சிறப்பாக இருக்கிறனால அதுக்கு வாழை. வாழைங்கிறது ஒரு குறிப்பிட்ட மரத்தை தான் சொல்லும். எல்லா மரத்தையும் வாழைன்னு சொல்ல மாட்டோம், வாழை மரத்தை மட்டும்தான் சொல்கிறோம். அதனால் வாழைங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய இடுகுறி பெயர் காரண பெயரை பார்ப்போம். நீர் வற்றி போன குளத்தில் செந்தாமரை, குளம்ங்கிறது இடுகுறி பெயர், செந்தாமரை இடுகுறி பெயர். ஆம்பல் செந்தாமரை காரண பெயர், செம்மையாக இருக்கிற கூடிய தாமரை செந்தாமரை காரண பெயர். ஆம்பல், கொட்டி, நெய்தல். ஆம்பல் கொட்டிங்கிறது மலர்கள் பெயர், அதெல்லாம் இடுகுறி பெயர். நெய்தல்ங்கிறது காரண பெயர். நெய்தல் நிலம் ஏன் அந்த நெய்தல் நிலத்துக்குரிய காரண பெயர். அதே மாதிரி கொடி, மரங்கொத்தி காரண பெயர், பறவை காரண பெயர், மக்கள், விலங்குகள் இதெல்லாம் பொது பெயர். விலங்குகள்ங்கிறத அவங்க சொன்னாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணோம். அதில் குறிப்பிட்டு அதுலேயே இடுகுறி பொது பெயர்னா விலங்கு, இடுகுறி சிறப்பு பெயர்னா யானை, இதெல்லாம் இடுகுறி சிறப்பு பெயர். சிங்கம், புலி இதெல்லாம் இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ உங்களுக்கு இந்த பாடம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். அடுத்து மீண்டும் வேறொரு பாடத்தில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.